ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகனின் பொன்னே சிலையே, காதல் தேவதையே, காதல் தேவதை பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன். சித்திரமே செந்தேன் மலையே, முத்தமிழே கண்ணாழகே, காதல் நாயகனே, காதல் நாயகன் பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன். சித்திரமே செந்தேன் மலையே, முத்தமிழே கண்ணாழகே, பூஞ்சோலையே பெண்ணானதோ, இரு பொன் வண்டுகள் கண்ணானதோ, பூங்கோதையின் நெஞ்சோடு நீ இனி என்னாலுமே கொண்டாடலாம். லலலா வா வா, குளிர் நிலவின் ஒளி நீயே. லலலா வா வா, எனதன்பின் சுடர் நீயே, சுகம் நூறாக வேண்டும் பாபா பாப்பா. உன் தோளில் பூ போல சாய்ந்தாட வந்தேன், உன் தோளில் பூ போல சாய்ந்தாட வந்தேன், நீ கொஞ்சும் நேரம் சொர்க்கம். ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகனின் பொன்னே சிலையே, காதல் தேவதையே, காதல் நாயகன் பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன். பேரின்பமே என்றால் என்ன, அதை நீ என்னிடம் சொன்னால் என்ன? பேரின்பமே நீதானம்மா, அதை நீ என்னிடம் தந்தால் என்ன? லலலா வா வா, என்னை அணைத்தே கதை சொல்ல. லலலா வா வா, அதை சொல்வேன் சுவையாக. வெகு நாளாக ஆசை பாபா பாப்பா, என் மார்பில் பூமாலை போலாட வந்த நீ சொல்லும் பாடம் சொர்க்கம். சித்திரமே செந்தேன் மலையே, முத்தமிழே கண்ணாழகே, காதல் நாயகனே, காதல் தேவதை பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன். ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகனின் பொன்னே சிலையே, தீராத மோகம் நான் கொண்ட நேரம் தேனாக நீ வந்து சீராட்டத்தான். காணாத வாழ்வு நீ தந்த வேலை பூமாலை நீ சூடி பாராட்டத்தான். நீ என் ராணி நான் தான் தேனி, நீ என் ராஜா, நான் உன் ரோஜா. தெய்வீக பந்தத்திலே நான் கண்ட சொர்க்கம் இது. காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே. ராகங்கள் நீ பாடிவா, பண்பாடும் மோகங்கள் நீ காணவா, என்னாலும் காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே. நீலம் பூத்த பார்வைகள் 100 கடிதம் போட்டது. நீயும் நானும் சேர்ந்திட நேரம் பொழுது கேட்டது. மலரை வண்டு மொய்த்திட மாதம் தேதி ஏது? மீனமேசம் பார்ப்பதோ காதல் தோன்றும் போது. காலை மாலை ஏங்கினேன் ஏங்கினேன், கையில் நான் உனை வாங்கினேன் வாங்கினேன். நீயும் நீ அல்ல நானும் நான் அல்ல கண்ணா.